காரியத்தை சீக்கிரமாய் நிறைவேற்றுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று சொல்லி நாம் இந்த வேளையிலே நாம் பார்ப்போம். ஆஹ் கர்த்தர் இன்றைக்கு நீ எனக்கு காரிய சித்தி பண்ணும் என்று சொல்லி ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே பனிரெண்டாவது வசனத்திலே ஆபிரகாமின் வேலைக்காரன் விண்ணப்பம் பண்ணுகிறார். ஒரு சாட்டாக மிகவும் சுருக்கமாக ஒரு ஜெபத்தை பண்ணுகிறார். அந்த சுருக்கமான ஜெபத்துக்கு உடனே தேவன் பதில் தருகிறதை நாம் பார்க்கிறோம். மிகவும் சுருக்கமானது. ஆஹ் ஆரம்பம் என் எஜமானாகிய ஆபிரகாமுக்கு தேவனாய் இருக்கிற கர்த்தாவே என்கிறார். அதோடு கூட அந்த நீங்க இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அதுல ஒரு அடையாளத்தையும் அவர் கேட்கிறார். அதுவும் உடனே தேவன் இறங்கி பதில் தருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக அந்த ஒவ்வொருவருக்கும் தேவன் உடனுடனே பதில் தருகிற காரியத்தை நாம் வேதாகமத்தை பல இடத்துல பார்க்க முடியும். ஆதியாகமம் இருபத்தி நாலு பதினஞ்சு, நியாயாதிபதிகள் ஆறு முப்பத்தி ஆறு, இப்படி வசனங்களை எல்லாம் நாம் பார்க்கும்போது உடனே காரியத்தை சீக்கிரமாய் நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் ஜெபிக்க வேண்டும். காரியம் நடக்க வேண்டும் என்று சொன்னால், காரியம் சீக்கிரமாக ஜெயம் பெற வேண்டும் என்று சொன்னால், காரியம் சித்தியாக வேண்டும் என்று சொன்னால் நாம் ஜெபிப்போம். அது கண்டிப்பாகவே தேவன் நிறைவேற்றுவார். அவர் தம்முடைய கிருபையினாலே காரியத்தை சீக்கிரமாய் நிறைவேற்ற அவர் வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.